அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாவம் நீங்கி மோட்சம் கிடைக்க வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கும் முறை, யார் யாரெல்லாம் விரதம் கடைபிடிக்கலாம், சொல்ல வேண்டிய ஸ்லோகம், விரத பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம டீடைல்டா இந்த வீடியோல பார்க்கலாம். சோ இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வருஷத்துல 24 ஏகாதசி வந்தாலும் எல்லா ஏகாதசி நாள்லயும் எல்லாராலையும் விரதம் இருந்து வழிபட முடியாது. வருஷம் முழுக்க வர ஏகாதசியில விரதம் இருந்து வழிபட்டா என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் இந்த ஒரு நாள், அதாவது வைகுண்ட ஏகாதசியான இந்த நாள் அன்னைக்கு பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபடுவதனால நமக்கு புண்ணியம் உண்டாகும். இந்த ஒரு நாள் நம்ம தூங்காம விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா வைகுண்டத்திற்கு செல்லும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்ப பாக்குறதும் சொர்க்கவாசல் வழியா பெருமாளை தரிசிக்கிறதும் ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். பூலோக வைகுண்டமான திருச்சி ஸ்ரீரங்கத்துல ராப்பத்து பகல் பத்து அப்படின்னு சொல்லி மொத்தம் 20 நாட்கள் வைகுண்ட ஏகாதசி விழா நடக்கும். இந்த 20 நாட்களும் 4000 திவ்ய பிரபந்தம் பாராயணம் பண்ணுவாங்க. விரதங்கள்ல முக்கியமான விரதமாவும் பெருமாளுக்கு விருப்பமான விரதமாவும் கருதப்படுற ஒரு விரதம் ஏகாதசி விரதம். திதியில 11வது திதியா வர ஏகாதசி வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை இந்த 2 நாட்கள்லயும் வரும். அதாவது மாசத்துக்கு 2 ஏகாதசி, வருஷத்துக்கு மொத்தம் 24 ஏகாதசி விரத நாட்கள் வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. மார்கழி மாசத்துல வர ஏகாதசியை தான் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்லி சொல்றோம். மார்கழி மாசத்தோட மிக முக்கியமான நிகழ்வாகவும் விரத நாளாவும் இருக்கிறது வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசியை மோட்ச ஏகாதசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த நாளன்னைக்கு பெருமாள் கோயில்ல சொர்க்கவாசல் திறப்பாங்க. வைகுண்ட துவாரம் அப்படின்ற இந்த வாசல் வழியா பெருமாளை போய் யாரு தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். நிறைய பேரு நைட்டு முழுக்க கண் விழிச்சு உபவாசம் இருந்து விரதம் கடைபிடிக்கிற வழக்கமும் இருக்கு. வைகுண்ட ஏகாதசிய முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி அப்படின்னு பல பேர்ல நம்ம அழைக்கிறோம். வைகுண்ட ஏகாதசி எப்போது அப்படின்னு பார்க்கலாம். தசமி, ஏகாதசி, துவாதசி இந்த 3 நாட்கள் விரதம் இருக்கிறது தான் முழுமையான வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தசமி திதி என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஏகாதசி திதி துவாதசி திதி பாரணை செய்யும் நேரம்
பெருமாள் கிட்ட திருமங்கை ஆழ்வார் ஒரு வரம் கேட்டாரா. அதுக்கு என்ன வரம் வேணுமோ சொல்லு அப்படின்ற மாதிரி பெருமாள் சொன்னாரா. அதற்கு திருமங்கை ஆழ்வார் வந்து எனக்கு பெரியாழ்வார் அருளிய 1000 பாசுரங்கள் வந்து அமுதம் போன்றது, அதை வந்து நீங்க கண்டிப்பா கேட்கணும். அது மட்டும் இல்லாம 4000 திவ்ய பிரபந்தத்தையும் நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சோ ரெண்டுத்தையுமே கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பா முடியாது. சோ ரெண்டுத்தையும் தனித்தனியா வேணா கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாளைக்கு 100 பாடல்கள் வீதம் 10 நாளைக்கு 1000 பாசுரங்களை கேட்டாரா. வைகுண்ட ஏகாதசிக்கு பின்னாடி வர அந்த 10 நாட்கள்ல தான் அந்த 1000 பாசுரங்களை கேட்டாரா. சோ அதுக்கு பேரு ராப்பத்து அப்படின்ற மாதிரியும், 4000 திவ்ய பிரபந்தத்தை வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி வர 10 நாள் கேட்டாரா, அதுக்கு பேரு பகல் பத்து அப்படின்னு சொல்லியும் பேர் வச்சாங்களாம். அந்த மாதிரி ஆழ்வார்கள் அருளிய அந்த பாசுரங்களை கேட்ட பெருமாள் வைகுண்ட வாசல் வழியா வெளியே வரும்போதுதான் அவரை தரிசிக்கிறதுக்காக பக்தர்கள் விரதம் இருந்து வணங்குறது வழக்கம். சோ அந்த விரதத்தை தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 108 வைணவ தலத்துல தமிழ்நாட்டுல முதன்மை இடமா இருக்கிறது திருச்சி ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஸ்ரீரங்க பெருமாள். சோ அங்க வந்து சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்றது வந்து அங்க வந்து ரொம்ப வெகு விமர்சையா கொண்டாடுவாங்க. பெருமாளை வடக்கு வாசல் வழியா பக்தர்கள் வந்து தரிசிப்பாங்க. வடக்கு வாசல் வழியா பெருமாளை தரிசிக்கிறது கோடி புண்ணியத்தை தரும் அப்படின்னு சொல்லுது புராணம்.
விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஏகாதசி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு முன்னாடி நாளான தசமி நாள் அன்னைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். ஏகாதசி அன்னைக்கு அதிகாலை எழுந்த உடனே குளிச்சுட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை துவங்கணும். எல்லார் வீட்லயும் பெருமாள் போட்டோ இருக்கும். பெருமாள் போட்டோவை அழகா தொடச்சிட்டு ஒரு மனைக்கு மேல மாக்கோலம் போட்டு அதுக்கு மேல சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சு அதுக்கு மேல பெருமாள் போட்டோ வச்சு சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். துளசி மாலை நம்ம பெருமாளுக்கு கட்டாயம் சாத்தணும். டைரக்டா போக முடிஞ்சவங்க சொர்க்கவாசல் பார்த்துட்டு அப்படியே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் அப்படி போக முடியல அப்படின்னாலும் பக்கத்துல கோயில்ல இந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடக்கும். சோ அந்த மாதிரி நடந்தாலும் கலந்துட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். முக்கியமா நம்ம துளசி தீர்த்தம் வைக்கணும். ஏகாதசி நாள் அன்னைக்கு முழுக்க உணவு எதுவும் சாப்பிடாம விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும். தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம். இந்த நாள் அன்னைக்கு எக்காரணம் கொண்டு நம்ம துளசியை பறிக்க கூடாது. இன்கேஸ் பூஜைக்கு நம்ம துளசி மாலை சாத்தணும் அப்படின்னு நினைச்சா கூட முன்னாடி நாளே பறிச்சு மாலையை கட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணுமே தவிர அந்த நாள் அன்னைக்கு ஏகாதசி நாள் அன்னைக்கு நம்ம கட்டாயம் துளசியை பறிக்க கூடாது. துளசி இலை வெப்பத்தை தணிக்கக்கூடியது அப்படின்றதுனால விரத நாளான ஏகாதசி அன்னைக்கு 7 டைம் நம்ம துளசி இலைய சாப்பிடலாம். மார்கழி மாசம் குளிர்காலம் அப்படின்றதுனால நம்ம பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆயிடும். அதை தணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த துளசியை சாப்பிடுறது. யார் யாரெல்லாம் விரதம் கடைபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 9 வயதுல இருந்து 79 வயது வரைக்கும் இருக்கிறவங்க விரதத்தை கடைபிடிக்கலாம். எந்த ஒரு விரதமா இருந்தாலும் அவங்கவுங்க ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து தான் இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் விரதத்தை கடைபிடிக்க வேண்டாம். அவங்கள தவிர ஹெல்த் இஷ்யூ இல்லாதவங்க விரதத்தை தாராளமா கடைபிடிக்கலாம். உங்களால முடிஞ்ச நைவேத்தியத்தை வச்சு காலையில விரதத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்.
இன்கேஸ் எதுவும் முடியல அப்படின்னாலும் பால்ல கல்கண்டு சேர்த்து நைவேத்தியம் பண்ணிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு புராணம் நம்ம பாராயணம் பண்ணலாம். எதுவுமே முடியல அப்படின்னாலும் ஓம் நமோ நாராயணா அப்படின்ற அந்த நாமத்தை நம்ம 108 முறை உச்சரிச்சு துளசியால பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்சு தீபதுபம் காமிச்சு பூஜையை நிறைவு செஞ்சு விரதத்தை துவங்கலாம். வந்து சொர்க்கவாசல் திறக்கிறத நம்ம பார்த்துட்டு உடனே இந்த பூஜையை நம்ம வீட்டுல பண்ணணும். விஷ்ணுவோட ஆலயங்கள்ல பொதுவா வடக்கு வாசல் மூடி வச்சிருப்பாங்க. ஏகாதசி அன்னைக்கு அது திறப்பாங்க. அந்த வாசல் வழியா போய் நம்ம இறைவனை தரிசிக்கலாம். இதுக்குன்னு ஒரு புராண கதையே இருக்கு. மகாவிஷ்ணுவோட போர் புரிஞ்ச மது கைடவர்கள் அவங்க பெற்ற அந்த இன்பத்தை உலகத்துல இருக்கிற எல்லாரும் பெறணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால அவங்க ஒரு வரம் ஒண்ணு மகாவிஷ்ணு கிட்டே கேட்டாங்களாம். என்ன வரம் அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு யாரு உங்களை தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க செய்த பாவங்கள் எல்லாம் விலகி அவங்க சொர்க்கத்தை அடையணும் அப்படின்ற வரத்தை கேட்டாங்களாம். மது கைடவர்களோட வரத்திற்கு இணங்க இந்த நாள் அன்னைக்கு யாரு விரதம் இருந்து சொர்க்கவாசல் வழியா பெருமாளை தரிசிக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க செய்த பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த நாளை வைகுண்ட முக்கோடி ஏகாதசி அப்படின்ற பேர் சொல்லியும் அழைப்பாங்க. 30 முக்கோடி தேவர்களும் அனுசரிக்கிற ஒரு விரதமா இந்த விரதம் இருக்கு. உள்ளத்துல பக்தி உணர்வையும் உடல் ஆரோக்கியத்தையும் இணைக்கிற ஒரு விரதமாவும் கருதப்படுது. அந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டா மகாவிஷ்ணுவோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கும். ஏகாதசி நாள் முழுக்க நம்ம விரதம் இருந்து முடிஞ்ச காலையிலயும் மாலையிலையும் பெருமாளை தரிசிக்கணும். கேஸ் முடியல அப்படின்னாலும் மாலை நேரத்துல கட்டாயம் நம்ம போய் பெருமாளை தரிசிக்கிறது ரொம்பவே நல்லது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நைட்டு முழுக்க நம்ம முழிச்சுதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தப்பா புரிஞ்சுக்கிட்டு டிவி பாக்குறது, அரட்டை அடிக்கிறது, இந்த மாதிரி தேவையில்லாத டைம் பாஸ் வந்து பண்ணுவாங்க. ஆக்சுவலா வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நைட்டு முழுக்க முழிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றது எதுக்கு அப்படின்னா, பெருமாளோட முழு அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுனாலதான். அதனால இந்த நாள் அன்னைக்கு கண் விழிச்சு நம்ம புராண நூல் படிக்கணும், விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கணும், விஷ்ணு பாடல்கள் பாடணும். இந்த மாதிரி தான் இந்த நைட் முழுக்க நம்ம பண்ணணுமே தவிர தேவையில்லாத விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. விரதத்தை நிறைவு செய்யும் முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துவாதசி திதி அன்னைக்கு, அதாவது 10/1/2025 சனிக்கிழமை காலை 6:34 முதல் 8:21 வரை இந்த டைம்குள்ள நம்ம 21 வகையான காய்கறிய சேர்த்து சமைச்சு நெய்வேத்தியம் பண்ணணும். நம்ம படைக்கிற நெய்வேத்தியத்துல அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் இதெல்லாம் கட்டாயம் வைக்கணும். சேர்ந்த நெய்வேத்தியம் பண்ணிட்டு அகைன் துளசி தீர்த்தம் வச்சு பெருமாளுக்குரிய மந்திரங்கள்லாம் சொல்லி நெய்வேத்தியம் பண்ணிட்டு தீபதூபம் காமிச்சு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் அதை பிரசாதமா நம்ம சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். முக்கியமான விஷயம், துவாதசி அன்னைக்கு பகல்ல தூங்கக்கூடாது. விரத பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சோ இல்ல தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கி வைகுண்டம் போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாம சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்க ஏதாவது ஒரு ஸ்பெசிபிக்கான வேண்டுதல் வச்சுட்டு நீங்க அந்த விரதம் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த வேண்டுதல் நிறைவேறும்.
வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும், சங்கடங்கள் அனைத்தும் விலகி வாழ்க்கையில இன்பம் உண்டாகும்.
காயத்ரிக்கு மிஞ்சிய மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை அப்படின்ற ஆன்றோர் வாக்கு இருக்கு.
அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி விரத தின நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பெருமாளோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.